பத்து கிரிட்டிக்கல் மிஸ்டேக்ஸ் option buyers வந்து எப்போவுமே வந்து பண்ணக்கூடாது. அது என்ன அப்படின்றத வந்து ஒன்று ஒன்றா சொல்கிறேன், கேட்டுங்க. ஃபஸ்ட்டு இந்த ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு தெரியும், நீங்களும் படிச்சுக்கலாம். Buying for O T M option without reason. O T M options strike ப்ரைஸை தாண்டி கரண்ட்டு ப்ரைஸு ஏடிஎம் ப்ரைஸ்லேருந்து ரொம்ப தூரத்தில் மேலேயோ கீழேயோ புட் ஆப்ஷனோ கால் ஆப்ஷனோ ஓடிஎம் அவுட் ஆஃப் மணி அதில் போயிட்டு ரொம்ப சீப்பாக இருக்குது, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கிடலாம், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு லாட் வாங்கிடலாம், ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு லாட் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓடிஎம்மில் போயிட்டு வாங்குகிற எந்த ஆப்ஷனுமே மோஸ்ட்லி ஒன்றும் இல்லாமல் தான் போகும். அந்த மாதிரி வந்து வாங்கக்கூடாது. இது வந்து லாட்ரி டிக்கெட்டு வாங்குகிற மாதிரி, இது கேம்பிளிங் பண்ணுற மாதிரி இது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா, ஏன்னா அது ரொம்ப ரேரு. எப்போமாவது மார்க்கெட்டு தடாலடியாக ஏறிச்சு இறங்கிச்சு அப்படின்னாச்சுன்னா அந்த டைமில் ஏதாவது ப்ராஃபிட் கிடைக்குமே தவிர மற்றபடி ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது சூதாட்டம். இதுக்கு நீங்கள் வந்துட்டு குதிரை பந்தயம், லாட்ரி டிக்கெட்டு இது வாங்கிறதுக்கு இது வந்து சமம். இந்தமாரி நீங்கள் வந்து செய்கிறது அது வந்து ஒன்று. ரெண்டாவது, holding to expiry without exit plan. Option buyers என்றைக்குமே ஒரு ஆப்ஷனை நீங்கள் வாங்குனீங்கன்னா எக்ஸ்பைரி வரைக்கும் அதை வச்சிருக்கவே கூடாது. அதை நீங்கள் குயிக்காக வெளியில் வந்துடணும். ஏன்னா நிறையா பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா, ஏதாவது அதிசயம் நடக்கும் நம்மளுக்கு, அப்படியே அது அதான் அதிசயம்னா என்னது, லாட்ரி டிக்கெட்டு மாரி ஏதாவது ஒன்று மிராக்கல் நடக்கும், கடவுளை வேண்டிக்கிறது, இந்த மாதிரி நம்பிக்கை அந்த மாதிரி நம்பிக்கை, என் ஜாதகத்தில் இது நல்லா இருக்குன்னு சொல்கிறது, இப்படி அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு நம்பிக்கையில் போயிட்டு அது ஏதாவது அற்புதம் நடக்கும் அதிசயம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பைரி வரைக்கும் வாங்கி ஹோல்டு பண்ணுறது. இதை வந்து நீங்கள் பண்ணவே கூடாது ஆப்ஷன் பையிங்கில். ஏன்னா தீட்டா எல்லாத்தையும் வந்து தின்னுடும். மொத்தமாக எல்லா ப்ரீமியமும் வந்து போய் சே போயிடும். பர்டிகுலராக ஓடிஎம் ஆப்ஷனை இந்தமாரி பண்ணவே கூடாது. ஏடிஎம்மில் ஆப்ஷன் வாங்கியிருந்து நீங்கள் வச்சுருந்தாலும் அது உங்களுக்கு தீட்டா தான் போகும், லாஸில் தான் முடியும்.
அதாவது ஏதாவது ஒரு கணக்கில் சேர்த்துக்கலாம். ஆனால் அந்த ஓடிஎம்மில் போய் வாங்கி வச்சுக்கிறது எந்த கணக்குலையுமே வந்து சேர்த்துக்க முடியாது. அதனால் அந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. அன்னைக்கு வாங்கினீங்கன்னா அன்னைக்கே விற்றுருங்க. அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் அந்த மூமெண்ட்டு முடிஞ்ச உடனே விற்றுருங்க. அந்த ப்ரைஸ் வந்து ஒரு ஏற்றம் ஏறும் பார்த்தீங்களா, அப்படி சரக்குன்னு ஏறும் பார்த்தீங்களா, அது எப்பமாவது ஏறும். காலையில் ஒரு தடவை ஏறலாம், மத்தியானம் ஒரு தடவை ஏறலாம், இல்லை காலை தடவை இல்லை காலையில் ஒரு தடவை ஏறி இறங்கலாம், மத்தியானம் ஒரு தடவை ஏறி இறங்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு மூமெண்டம் இருக்கணும். அந்த மூமெண்டம் இருக்கிறப்ப தான் வாங்கணும். அந்த மூமெண்டம் முடிஞ்ச உடனே விற்றுட்டு வந்துடணும். இதுதான் option buyers. இதை செய்யாமல் ஹோல்டு பண்ணுறது, எக்ஸ்பீரி வரைக்கும் வச்சுக்கிறதெல்லாம் பண்ணிங்க அப்படின்னாச்சுன்னா டோட்டலாக எல்லாமே வந்து லாஸ் ஆகிடும். மூணாவது, இக்னோரிங் டைம் டிகாய் தீட்டா. தீட்டாவை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. வாங்கி வச்சுருந்தா, நீங்கள் வாங்கி வச்சுருக்கிறத வந்து என்ன ஆகும்? மொதல் ஒன்று ஒன்று ஞாபகத்தில் வச்சிங்க. அசட்டு அப்படின்னாச்சுன்னா என்னது? நம்மளுக்கு இருக்கிற ஒரு சொத்து. இந்த ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் அது வந்து வேஸ்டிங் அசட்டு. அது பேரே வந்து வேஸ்டிங் அசட்டு. அதுக்கு ஒன்றுமே கிடையாது. அதனால் அதை வாங்கி நீங்கள் தீட்டாவை வந்து மனசில் வைக்காமல் அதை வாங்கி ஹோல்டு பண்ணுறது அப்படின்றது வந்து சுத்த ஒரு முட்டாள்தனம். அந்த மாதிரி தீட்டாவை தீட்டாவை நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அதுதான் வந்து மொதல் எதிரி ஆப்ஷன் பையருக்கு. பிரதான எதிரியும் அதுதான். அது மனசில் இல்லாமல் நீங்கள் எதையாவது வாங்கி லாங் இதுக்கு வச்சிங்க அப்படின்னாச்சுன்னா போயிடும். உங்களுக்கு நிஃப்டி ஏறிகிட்டு இருக்கும், ஆனால் நீங்கள் வாங்கி வச்ச ஆப்ஷன் ஏறாது, எல்லாம் போயிடும். தீட்டா வந்து தின்றும் எல்லாத்தையும். அடுத்தது நாலாவது பாயிண்ட் என்னென்னா, trading without clear view direction or volatility. ஒன்று நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆப்ஷன் பையர்ஸாக இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா வாலட்டிலிட்டியை வந்து நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதே அதே நேரத்தில் டைரக்ஷனல் அதையும் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். எந்த சைடு வந்துட்டு மார்க்கெட்டு போதோ அந்த சைடு வந்துட்டு பிரேக் அவுட் ஆகுது இல்லை பிரேக் டவுன் ஆகுது அப்படின்னாச்சுன்னா, பிரேக் டவுன் ஆகுதுன்னா புட் ஆப்ஷன் வாங்கணும். பிரேக்கு பிரேக் அவுட் ஆகுது அப்படின்னாச்சுன்னா கால் ஆப்ஷன் வந்து வாங்கணும். அதே போல் அந்த வாலட்டிலிட்டியும் வந்து நல்லா பார்த்துக்கணும். இந்த வாலட்டிலிட்டி வந்து ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா டக்குன்னு போயிட்டு உடனே வந்து வெளில வந்துடணும். ஏன்னா வாலட்டிலிட்டி சடனாக குறைஞ்சிடும். குறைஞ்சதுன்னா உங்களுக்கு வந்து இதாகிடும். ஸோ அதனால் என்றைக்குமே ஒரு டைரக்ஷனல் இது வந்து இருக்கணும். ஒரு மார்க்கெட் எந்த டைரக்ஷனில் மூவ் ஆகுதோ அந்த அந்த மூமெண்டம் இருக்கணும். காலையிலேருந்து சா காலையில் ஒம்பதே காலிலேருந்து மதியானம் மூணு மணி வரைக்கும் ஏறு ஏறும் ஏறும் ஒரு ஐம்பது பாயிண்ட் ஏறி இருக்கும்.
ஒரு நூறு பாயிண்ட்டே ஏறி இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் காலையில் வாங்கி வச்சு சாயந்தரம் வரைக்கும் நூறு பாயிண்ட் வரைக்கும் ஏறுற வரைக்கும் வச்சுருந்தாலும் ஒன்றும் யூஸ் இல்லாமல் போயிடும் அது. ஏன்னா நிஃப்டி ஏறி இருக்கும் நூறு பாயிண்ட்டு, நீங்கள் வாங்கின ஆப்ஷனை வந்துட்டு டி தீட்டா தின்னுட்டு போயிடும். அதனால் அந்த மாதிரி வந்துட்டு பண்ணக்கூடாது. அடுத்தது என்ன அப்படின்னாச்சுன்னா, entering late after move starts. அதாவது ஓடுற பஸ்ஸில் ஏறுற மாதிரி இது மூவ் ஆகிடுச்சு, மார்க்கெட் வந்துட்டு அப் அப் ஆகிடுச்சுன்னு வச்சுங்க, புல்லிஷ் ஆகி மார்க்கெட் ஏறிட்டுருக்கு. நீங்கள் விட்டுட்டீங்க, பஸ்ஸை விட்டுட்டீங்க, கிளம்புறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து என்ட்ரு ஆகிருக்கணும். அந்த புல்லிஷ் மூவ் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் கரெக்டாக என்ட்ரு ஆகிருக்கணும். இல்லை அது வந்தப்போ உடனே என்ட்ரு ஆகிருக்கணும். இல்லை கீழே போகுது, பீரிஷில் போகுது மார்க்கெட்டு அப்படின்னாச்சுன்னா, மார்க்கெட்டு இறங்குறப்ப இறங்குற இறங்குறது தொடங்குறப்ப என்ட்ரு ஆகிருக்கணும். இல்லை அதுக்கு முன்னாடியே என்ட்ரு ஆகிருக்கணும். பாதி தூரம் விட்டுட்டு போயிட்டு அதில் போயிட்டு ஏறுனீங்க அப்படின்னாச்சுன்னா அதுவும் உங்களுக்கு லாஸில் தான் வந்து முடியும். பெரிய லெவலில் ஒரு கெயினும் அதில் வந்து வராது. அது ஓடுற பஸ்ஸில் ஏறுற மாதிரி. இந்த தப்பை வந்து செய்யவே கூடாது என்றைக்கும். அடுத்தது அஞ்சாவது ஆறாவது, avoiding stop loss risk management. மொதல் ஒன்று பண்ண இதுனா மொத்த கேபிட்டல்லையும் வந்து போடக்கூடாது. உங்கள் கையில் வந்துட்டு ஒரு பத்தாயிரரூவா இருக்குது அப்படின்னாச்சுன்னா பத்தாயிரரூவாயும் நீங்கள் போய்ட்டு அதில் ஆப்ஷனில் வந்துட்டு வாங்கிறதுக்கு வந்துட்டு போடக்கூடாது. நீங்கள் கரெக்டாக அதில் வந்துட்டு ஏதோ ஒரு உங் உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு பா ஃபிஃப்டி பர்சன்ட்டு நீங்கள் வந்து அதை போட்டுட்டு கரெக்டாக ஸ்டாப் லாஸு இது எல்லாம் கரெக்டாக வைக்கணும். அது எங்கே வைக்கணும் ஏது வைக்கணும்னு அது எழுதியிருக்கிற அதில் படிச்சுக்கிங்க. அது அதெல்லாம் வச்சு பண்ணணும். இது ஸ்டாப் லாஸ்லாம் வைக்காமல் இறங்க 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 ஸ்டாப் லாஸ் அப்படியே தள்ளிக்கிட்டே போகிறது. கீழே வச்சுருவாங்க ஸ்டாப் லாஸை, அப்புறம் அப்படியே தள்ளிக்கிட்டே போகிறது. இதெல்லாம் வந்துட்டு செய்யவே கூடாது. இந்தமாரி மிஸ்டேக்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா பணத்தை விட்டுருவீங்க. ஒரு காலமும் ஆப்ஷனில் நீங்கள் சம்பாதிக்க மாட்டீங்க. எல்லோரும் சொல்கிற மாரி நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டு விடுறாங்கன்றாங்க பார்த்தீங்களா பணத்தை, அந்த நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டில் நீங்களும் ஒரு ஆளுன்றதை முடிவு பண்ணிக்கங்க. அடுத்தது ஓவர் ட்ரேடிங், ஏழாவது அண்டு ரிவெஞ்ச் ட்ரேடிங். ஒரு லாஸ் வந்து போச்சு, உடனே அதை எப்படியாவது திருப்பி வந்து பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தொடர்ந்து அதை ட்ரேட் பண்ணுறது, ட்ரேட் பண்ணி ட்ரேட் பண்ணி மொத்தமாக லாஸ் பண்ணுறது. அதை வந்துட்டு பண்ணவே கூடாது. Avoiding taking back to back trade to recover losses. லாஸை வந்து கவர் பண்ணுறேன் கவர் பண்ணுறேன்னு ட்ரேட் பண்ணி அஞ்சு ஐயாயிரரூவா இருக்கிற லாஸை ஐம்பதாயிரரூவாய் ஆக்கி விட்டுறது. அந்த மாதிரியும் வந்துட்டு பண்ணவே கூடாது. அடுத்தது எட்டாவது, trading during low volatility or sideway market. Sideway market லோ வால்டிலிட்டினால என்னது, அது ஏறக்குறைய சைடுவே மார்க்கெட்டு தான். அது சைடுவே மார்க்கெட்டில் பேசாமல் ம ம எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி வச்சுருங்க, அவ்வளோதான். ஆஃப் பண்ணி வச்சுட்டு உங்கள் சொந்த வேலையை பார்க்க போயிடுங்க. சைடுவே மார்க்கெட்டில் எந்த காலத்துலேயும் ஐயோ ஒரு சின்னோண்டு ஒரு மூவ் கிடைக்கிது, அதில் ஒரு அஞ்சு பாயிண்ட்டு நான் எடுத்துடலாம், பத்து பாயிண்ட் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தில் போயிட்டு அதில் போகவே கூடாது. அதை அப்படியே ஊற்றி மூடிட்டு இன்றைக்கி நான் ட்ரேட் கிடையாது, இன்றைக்கி ஹாலிடே அப்படின்னு முடிவு பண்ணிடணும். அடுத்தது ignoring implied volatility. Implied volatility I V, ஒவ்வொரு ஆப்ஷனுக்கும் ஐவி இருக்குது. இந்த ஐவி வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னாச்சுன்னா ஆப்ஷன் ப்ரைஸு அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். அந்த ஆப்ஷன் ப்ரைஸ் அதிகமாக இருக்கிறது அப்படின்னாச்சுன்னா ஆப்ஷன் ப்ரைஸ்னால் என்ன, ப்ரீமியம் தான். ஆப்ஷன் ப்ரைஸை தான் ப்ரீமியம்னு சொல்லுவோம். இந்த ப்ரீமியம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னாச்சுன்னா அந்த நேரத்தில் போயிட்டு ஆப்ஷனை வந்து நீங்கள் வந்து பை பண்ணக்கூடாது. ஏன்னா ஆப்ஷன் வந்துட்டு அந்த ஐவி வந்துட்டு சடனாக வந்து ஃபால் ஆச்சுன்னா ஆப்ஷன் ப்ரைஸும் சடனாக விழுந்துடும், ப்ரீமியமும் சடனாக வந்து இறங்கிடும். இறங்கிச்சுன்னா போய் லாஸில் வந்து மாட்டிக்குவீங்க. இதெல்லாம் ஏதோ சொல்கிறேன்னு இல்லைங்க. இந்த பத்து இதில் எதை ஒன்று நீங்கள் வந்து மீறி செயல்பட்டாலும் ஒன்று எழுதி வச்சுக்கோங்க, இது ஹண்ட்ரட் பர்சன்ட்டு, ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை, இது தௌசண்ட் பர்சன்ட்டு. ஒரு காலமும் நீங்கள் வந்து ஆப்ஷன் பையிங்கில் வந்து சம்பாதிக்கவே முடியாது. எல்லாத்தையும் பணத்தை விட்டுக்கிட்டே தான் இருப்பீங்க. இந்த ரூலில் ஒரு ரூலை கூட நீங்கள் வந்து மீறக்கூடாது. அடுத்தது பத்து, not understanding Greeks. க்ரீக்ஸை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. அப்போ தான் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு சம்பாதிக்க முடியும். க்ரீக்ஸை பற்றி தெரியாமல் எதுவுமே நீங்கள் வந்து ஆப்ஷன் பையிங்கில் வந்துட்டு சம்பாதிக்க முடியாது. இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த ஒரு பத்து பாயிண்ட்டை வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து நான் சொன்னேன், நான் என்னென்னலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி ஒரு ஜென்ரலாக ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. ஆப்ஷன் பையிங்கில் நீங்கள் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாச்சுன்னா வாரத்தில் அஞ்சு நாள் இருக்குன்னா காலையிலேயே வந்து நீங்கள் மார்க்கெட்டில் வந்து உக்காந்துடணும். உக்காந்துட்டு அன்னைக்கு மார்க்கெட்டு வந்து பார்க்கணும். அன்னைக்கு ஏதாவது ஒரு பெரிய லெவலில் மூமெண்ட் இருக்குது, வால்டிலிட்டி வந்து அப்படி மே மார்க்கெட்டு மேலேயும் கீழே இறங்கிட்டு இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு அன்னைக்கு வாய்ப்புகள் மார்க்கெட்டில் சம்பாதிக்கிறதுக்கு இருக்குன்றது அர்த்தம். இப்போ நீங்கள் உடனே இப்போ மார்க்கெட்டு நீங்கள் போய் உக்காடுறீங்க மார்க்கெட்டில், மார்க்கெட் ஏறிட்டே இருக்குது அப்படின்னாச்சுன்னா ஆ ஏறிட்டே இருக்குடா டப்புன்னு போடுறா புட் ஆப்ஷன் ஏதோ கால் ஆப்ஷனுன்னு போட்டுறக்கூடாது.
இறங்கிட்டே இருக்குடா அப்படின்னாச்சுன்னா உடனே டக்குன்னு வாங்கடா புட் ஆப்ஷனுன்ட்டு வாங்கிடக்கூடாது. இந்த தப்பை எக்காரணத்துக்கும் செஞ்சக்கூடாது. உட்காந்து கவனித்து அது எந்த லெவலில் இருந்து இறங்கிட்டுருக்கு, அது எந்த லெவல் வரைக்கும் இறங்கும், அது எப்போ ரிவர்ஸ் ஆகும், அது ஏறிட்டு இருந்ததுன்னா எது வரைக்கும் ஏறும், அது எப்போ ரிவர்ஸ் ஆகும் அப்படின்றதெல்லாம் கவனித்து எங்கே வாங்கணும், ஓபி பக்கத்தில் வாங்கணும், இல்லாட்டினா எஃப்இஜி பக்கத்தில் வாங்கணும், இல்லாட்டினா அந்த ஸ்விங்கு லோ ஸ்விங்கு ஹை இருக்குது பார்த்திங்களா, அந்த சப்போர்ட்டு ரெசிஸ்டன்ஸு இதெல்லாம் வந்துட்டு கிராஸ் பண்ணுற அந்தந்த ஏரியாவில் மட்டும்தான் நீங்கள் என்ட்ரி ஆகணும். அது ஏறிட்டே இருக்குடா, நம்ம உட்காந்த உடனே இப்போ பார்த்துக்கிட்டே இருப்போம், திடீர்னு பார்த்தோன்னா மார்க்கெட் ஏறிட்டே இருக்கும், ஆ ஏறிட்டே இருக்கா, நம்ம போடுறோம் ஒரு கால் ஆப்ஷனை போடுறோம், ஒரு புட் ஆப்ஷன் அப்படின்ட்டு போட்டு மாட்டிக்கக்கூடாது. ரெண்டாவது இன்னொரு விஷயம் முக்கியமாக சொல்கிறேன் கேளுங்க. எக்ஸ்பிரி டே அன்னைக்கு நீங்கள் வந்து ட்ரேடிங் பண்ணுறீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆளாக இருந்தால் மட்டும்தான் அந்த ட்ரேடிங்கை வந்து நீங்கள் வந்து பண்ண முடியும், சம்பாதிக்க முடியும். அப்படி இல்லாட்டினா சம்பாதிக்க முடியாது. அதனால் ஒரு மூணு நாள் எடுத்துக்கோங்க உங்களுக்கு. திங்கள், செவ்வாய், புதன். இந்த திங்கள், செவ்வாய், புதன் இந்த மூணு நாள் வந்து பாருங்கள். இந்த மூணு நாளில் வந்துட்டு எந்த நாளில் வந்துட்டு உங்களுக்கு நல்ல மூமெண்டம் இருக்கணும், சைடு வேலெல்லாம் மார்க்கெட் போச்சுன்னா போயிடணும். அந்த நாளில் வந்துட்டு நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு பாருங்கள். அதுவும் ஓடிஎம்மு ஐடிஎம்லலாம் போய் எதுவும் வாங்காதீங்க. ஏடிஎம்மில் போயிட்டு ஆப்ஷனை வாங்குங்க. அதுவும் எப்போ வாங்கணும் அப்படின்னாச்சுன்னா மொமெண்டம் இருக்கணும். மொமெண்டம், ஸ்ட்ராங் மொமெண்டம் இருக்கணும். மொமெண்டம்னா என்னது? ப்ரைஸு சடனாக மேலே ஏறும் இறங்கும் அப்படி இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் தான் நீங்கள் இப்போ வாங்கணும். அது வாங்குனீங்கன்னா அந்த மொமெண்டம் முடிஞ்ச உடனேவே வெளியில் வந்துடணும். புரியுதுங்களா? இதை நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. அந்த ஒரு ஏற்றம் ஏறுது அப்படின்னாச்சுன்னா அந்த ஏற்றம் ஏறி ஒரு இது முடிஞ்ச உடனே டப்புன்னு வெளில வந்துடணும். இல்லாட்டினா இன்னும் ஏறும் இன்னும் ஏறும்ன்ட்டு வச்சுட்டே இருந்தீங்கன்னா ஏறினதெல்லாம் இறங்கி போயிடும். அதே போல் ஒரு மொமெண்டம் கீழே இறங்குது அப்படின்னாச்சுன்னா அது இறங்குறப்ப நீங்கள் வந்து வாங்கணும். இல்லாட்டினா அது அது முடிஞ்ச உடனே டக்குன்னு விற்றுட்டு வெளில வந்துடணும். ஸோ இதுதான் வந்து ஆப்ஷன் இது பண்ணணும். நம்மளுக்கு வந்து இப்படி நீங்கள் பண்ணி வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு நல்ல ட்ரேடு கிடச்சாலே அந்த ஒரு ட்ரேடுலேயே நீங்கள் அந்த ஒரு வாரத்துக்கு சம்பாதிக்க வேண்டிய அமௌண்ட்டை எடுத்துடலாம். நீங்கள் லாஸ் பண்ணவே மாட்டீங்க ஆப்ஷன் பையிங்கில். புரியுதுங்களா? இன்னொரு விஷயத்தையும் நல்லா கிளியராக சொல்கிறேன். இன்ஸ்டிடியூஷனல் பெரிய பெரிய ஸ்மார்ட் மணி அவங்க ஒன்லி ஆப்ஷனை செல் தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை கட்டுற கூட்டம் யூடியூப் ஃபுல்லாக இருக்குது. அது வந்து முற்றிலும் தவறு. இன்ஸ்டிடியூஷனல் வந்து ஆப்ஷனை வந்துட்டு பை பண்ணுறாங்க.
அவங்களும் பை பண்ணி சம்பாதிக்கிறாங்க, புரியுதுங்களா? அதே போல் இன்னொரு பொய்யும் இந்த யூடியூபர்ஸ்கிட்ட போ ம பரப்பிகிட்ருக்குறாங்க. என்ன அப்படின்னாச்சுன்னா, ஆப்ஷன் செல்லர்ஸ் மட்டும்தான் சம்பாதிக்க முடியும், option buyers சம்பாதிக்க முடியாதுன்னு. ஐயோ, அது சுத்த நாய்த்தோலில் வடிகட்டின பொய் அது. அப்படி எதுவுமே கிடையாது. நான் சொன்ன இந்த ரூலு இதெல்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா, வாய்ப்பு வரப்போ தூண்டில் போடுறீங்க, வலையை விரிக்கிறீங்க, அள்ளுறீங்க, மீனை முடிச்சுட்டு உக்காந்துடுறீங்க. அந்த வாய்ப்பு வாரத்தில் ரெண்டு நாள் கிடைக்கலாம், இல்லை ஒரு நாள் கிடைக்கலாம், ஒரு சில வாரம் கிடைக்காமையே போகலாம். ஆனால் அந்த வாய்ப்புக்காக காத்திருந்து கரெக்டான நேரத்தில் என்ட்ரி ஆகி, மொமெண்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ட்ரு ஆகி, மொமெண்டம் முடிஞ்ச உடனே வெளில வந்துடணும். அதுவும் ஏடிஎம்மில் தான் வாங்கணும். அப்போ ஏடிஎம்மில் ஏன் வாங்குகிறோம் அப்படின்னாச்சுன்னா, அங்கே தான் வந்து காமா எஃபெக்ட் வந்து அதிகமாக இருக்கும். காமா எஃபெக்ட் அதிகமாக இருந்ததுன்னா டெல்டா வேல்யூ வந்து அதிகமாக ரைஸ் ஆகும். அதிகமாக ரைஸ் ஆச்சுன்னா ப்ரைஸ், ஆப்ஷனுடைய ப்ரைஸும் அதிகமாக ரைஸ் ஆகும். டக்குன்னு நீங்கள் வந்துட்டு வாங்கிட்டு வந்துடலாம், புரியுதுங்களா? மற்றபடி எதுலேயும் போயிட்டு ஓடிஎம் ஐடிஎம்லலாம் போயிட்டு மாட்டிட்டு முழிக்காதீங்க. இதை ஞாபகத்தில் வச்சுக்கிங்க. இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதை ஸ்ட்ரிக்டாக ரூலை ஃபாலோ பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு நாள் தான் கிடைக்கலாம், ஒரு நாள் கிடைக்காமையும் போகலாம். இல்லை வாரத்தில் ரெண்டு நாள் கிடைக்கலாம். உங்கள் லக்கு வாரத்தில் மூணு நாள் அந்த மாதிரி சான்ஸ் கிடைக்கலாம். அடித்தது மூணு நாள்லாம் கிடைச்சதுன்னா அள்ளிடலாம் நீங்கள் பணத்தை, புரியுதுங்களா? ஒரு லட்சம் போட்டிருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா அள்ளிடலாம் ரெண்டு ரெண்டரை லட்சம் மூணு லட்சம்ன்ட்டு. அதனால் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கிங்க. பார்த்து இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை எதையும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, எதையும் எதையும் இக்னோர் பண்ணிடாதீங்க. ஓகே, நன்றி.